நாகை அருகே வீடு புகுந்து கொள்ளையடித்த திருடனை கிராம மக்கள் கம்பத்தில் கட்டி வைத்து தர்ம அடி கொடுத்தனர். நாகை மாவட்டம் கீழ்வேலூரை அடுத்துள்ள கீழக்காவலக்குடி கிராமத்தை சேர்ந்த செந்தில்குமார் நேற்று இரவு இவர் வீட்டின் வெளியே வாசலிலும் மனைவி மற்றும் குழந்தைகள் வீட்டின் உள்ளேயும் உறங்கியுள்ளனர். அப்போது நள்ளிரவில் வீட்டுக்குள் புகுந்த 3 திருடர்கள் பீரோவில் இருந்த 1.5 பவன் தங்க நகை மற்றும் வெள்ளி பாத்திரங்களை திருடியுள்ளனர். மேலும் உறங்கிக் கொண்டிருந்த செந்தில்குமாரின் மனைவி சாந்தியின் கழுத்தில் இருந்த தாலியை பறிக்க முயன்ற போது அதிர்ச்சி அடைந்த அவர் கூச்சலிட்டுள்ளார். மேலும் சத்தம் கேட்டு குழந்தையும் அலறியதால் வாசலில் படுத்திருந்த செந்தில்குமார் ஓடி வந்து திருடர்களை பிடிக்க முயன்றுள்ளார். இதனையடுத்து திருடர்கள் 3 பேரும் செந்தில்குமாரை கீழே தள்ளிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இந்த நிலையில் சத்தம் கேட்டு திரண்டு வந்த கிராம மக்கள் ஒரு திருடனை தேவூர் அருகே விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். மற்ற 2 திருடர்கள் தப்பி ஓடிவிட்டனர். மாட்டிய திருடனுக்கு விடிய விடிய கிராம மக்கள் தர்ம அடி கொடுத்து சிறப்பாக கவனித்தனர். பின்னர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து காவலர்கள் கிராம மக்களை சமாதானப்படுத்தி திருடனை கைது செய்தனர். காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில் கிராம மக்களிடம் சிக்கிய திருடன் கீழ்வேலூர் அருகே உள்ள வடகாலத்தூர் கிராமத்தை சேர்ந்த நபர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் தப்பி சென்ற மற்ற 2 திருடர்கள் குறித்து அவர்களிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.